வணக்கம், welcome to Ritham's designer. நம்ம வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்க. இன்றைக்கி டெய்லரிங் கிளாஸ் பார்க்க போகிறோம். டெய்லரிங் கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பேசிக் கிளாஸ்லேருந்து வந்துட்டு இருக்கிறதுனால நான் போன வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை என்ன சொன்னேன்னா, கால் போட்டு உங்களுக்கு நூறு ம இல்லை கால் பெடல் போட்டு ஸ்டிச்சு நேராக வர்றது சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், இன்றைக்கி வந்து நம்ம கர்ச்சீஃப் வந்து வெட்டி தைக்க போகிறோங்க. கர்ச்சீஃப் இன்றைக்கி கர்ச்சீஃப் கிளாஸ் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் எதுவுமே தெரியாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் ஒரு மிஷின் இருந்தால் போதும். இல்லை எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி சொல்லுவீங்களே, அவங்களுக்கான கிளாஸ் இது. பேசிக் நம்ம ஃபஸ்ட்டு நாள் என்னென்னா, இப்போ கர்ச்சீஃப் நம்ம வெட்டி தைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, உங்களுக்கு டேப்பு, ஸ்கேலு, சிசர், கிளாத்து, ஒரு மார்க்கர் தேவைங்க. இப்போ நம்ம வெட்டலாம். கர்ச்சீஃப்னால் நமக்கு எப்படிங்க இருக்கும், வந்து ஒரு ஒரு ச சதுரமாக, ஆனால் ஒரு பீஸ் தானே நமக்கு கர்ச்சீஃபாக வரும். அதனால நம்ம பதினஞ்சு பதினஞ்சு சென்டிமீட்டர் வந்து கர்ச்சீஃப்க்கு எடுக்க போகிறோங்க. ஓரளவுக்கு பெரிய கர்ச்சீஃபாக இருக்கும், பதினஞ்சு சென்டிமீட்டர். இப்போது டேப்பை பற்றின ஒரு கிளாஸும் சொல்லிடுறேன். டேப்பு வந்து பார்த்திங்களா, ஒரு டேப்பு ஃபுல்லுமே ஒன்றரை மீட்ரு இருக்குங்க. நூற்றம்பது சென்டிமீட்டர் இருக்கும். நூற்றம்பது சென்டிமீட்டர் சேர்ந்தது தான் ஒரு டேப்பு. இப்போ வந்து நம்ம கிளாத்து அளந்து பார்க்குறதுக்கு இந்த சென்டிமீட்டர் பக்கம்தான் அளக்கணும். அது வந்து பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க, சென்டிமீட்டர்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன எழுத்து பக்கம்தான் கிளாத்தை அளந்து பார்க்கணும். அளக்கிற இடம் வந்து கிளாத்தில் கரை பாகமாக இருக்கணும். கரை பக்கத்தில் வச்சு, இப்போ இதுதான் கரைன்னு சொன்னால் இந்த பக்கத்தில் வச்சு தான் நீங்கள் அளந்து பார்க்கணும். இப்போ பாருங்கள், ஐம்பது பாயிண்ட்டுனா அரை மீட்டர், இதே நூறு பாயிண்ட்டுனா ஒரு மீட்டர். பார்த்தீங்களா, எண்பது பாயிண்ட் நம்ம ப்ளவுஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இத்தனை பாயிண்ட்டு. சிஎம்னா கூட யாருக்கும் தெரியாது, சென்டிமீட்டர்னா இத்தனை பாயிண்ட் நான் எனக்கு ஒன் ஒன்றரை மீட்டர் எடுத்திருக்கேன், எத்தனை பாயிண்ட் வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இது பாயிண்ட்டு பக்கம் தான் நம்ம வந்து கிளாத்தை அளந்து பார்க்கணும். ஆனால் நம்ம தைக்கிறதுக்கு வந்து இந்த பெரிய எழுத்து பக்கம், இது வந்து இன்ச்சு இன்ச்சு அல்லது அங்குலம் சொல்லுவோம். இந்த பக்கம்தான் நம்ம வந்து தைக்கிறதுக்கான எல்லா அளவுகளையும் அளந்து எடுக்கிறதுக்கு இந்த பக்கம் தான் யூஸ் ஆகும். இப்போ டேப்பை பார்த்தீங்கன்னா ஒன்றரை மீட்டர் டேப்புன்றது உங்களுக்கு தெரியணும் இல்லையா, அதனால் டேப்பை பற்றி சொல்லிட்டேன். அடுத்தது நம்ம கர்ச்சீஃப் வெட்டலாம். இங்கே பாருங்கள், கர்ச்சீஃபில் வந்து ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர், இந்த பதினஞ்சு இன்ச்சு நான் எடுக்கிறேன். பதினஞ்சு இன்ச்சு நான் எடுக்கிறேன். நாலு பக்கமே பதினஞ்சு பதினஞ்சு இன்ச்சு நம்ம அளந்துக்கணும்.
ஒரே அளவில் நாலு பக்கமே பதினஞ்சு பதினஞ்சு இன்ச்சு அளந்துட்டோம். இப்போ எப்படி அளந்தேன்னு பார்த்தீங்களா? இப்படி வச்சு நாலு பக்கமுமே ஒரே அளவில் வர்ற மாதிரி அளந்து மார்க் பண்ணிட்டோம். நாலு பக்கமே பார்த்தீங்களா? இங்கே பார்த்தாலும் அதே அளவு, இங்கே பார்த்தாலும் அதே அளவு, நாலு பக்கமே அளந்து பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்கேல் வச்சு நீங்கள் கோட் போட்டுக்கோங்க. மார்க்கர் வச்சு ஸ்கேல் வச்சு கோடு போட்டு இதை வெட்டி எடுத்துருங்க. இப்போ நம்ம இதை வெட்டுறோம். நம்மகிட்ட வந்து லேடிஸ் டெய்லரிங் இருக்குங்க. நம்ம வந்து லேடிஸ் டெய்லரிங் யூனிட்ஸ் யூனிட்டும் வச்சிட்ருக்கோம். அதுக்கு வந்து ப்ளவுஸு சுடி எல்லாமே நம்ம தச்சு கொடுத்துட்ருக்கோம் லேடிஸ்க்கு, ஜென்ஸுக்கு. கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்குங்க. பின்னாடி இருக்கிறதா நம்ம இன்ஸ்டியூட் கிளாஸு. இன்ஸ்டியூட்டில் எல்லா வெரைட்டியும் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். யூடியூப்பில் சொன்ன மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து நம்ம கிளாஸஸ் எல்லாம் முன்னாடி வந்துடும் நோட்டிஃபிகேஷனில். நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம நிறைய பேர் வந்து அட்ரஸ் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நம்ம வீடியோஸை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அட்ரஸ் வந்து தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கோம். ஃபோன் பண்ணுற நம்பரும் சொல்லியிருக்கோங்க. இப்போ நம்ம வெட்டிட்டோம். வாங்க நம்ம நூல் மாட்டி தைக்கிறத பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நூலை வந்து பாபின் கேஸில் ஒயிட் நூல் எடுத்திருக்கேன். ஒயிட் கலர் கிளாத்துனால பாபின் கேஸில் நூல் சுற்றிக்கணுங்க. வந்து இப்படி ரெண்டு மூணு சுற்று சுற்றிடணுங்க. நூலை சுற்றிட்டு இந்த ஊசியை உள்ளே விட்டு, நான் ஏற்கனவே போன கிளாஸில் சொல்லியிருக்கேன், இந்த வீலில் வச்சு நம்ம இப்படி சுற்றுனா நமக்கு சுற்றிருங்க. இந்த மாதிரி பாபினில் நூல் சுற்றிரும். நமக்கு பவர் மிஷின்னா நமக்கு சுற்ற தேவையில்லை, அதுவாகவே பவர் மிஷின் சுற்றிரும். இப்போ வந்து நம்ம சுற்றிட்டோம். அப்படிங்களா, நம்ம நூல் சுற்றிட்டோம். இதில் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறேன். பார்த்திங்களா, இங்கே இருக்கிற இந்த ஹோல்குள்ளே இந்த ஹோல் இப்படி போகணுங்க. இப்படி வச்சாச்சுங்களா. அடுத்தது இந்த ஒரு கேப்பு தெரியுது பார்த்தீங்களா, அந்த கேப்பு வழியாக இந்த நூலை எடுத்து இப்படி கொண்டு வந்துடணுங்க. இதில் கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு திரும்ப மிஷினில் எப்படி ஃபிட் பண்ணுறேன்னு பாருங்கள். நம்ம எம்ப்ராய்டிங் கிளாஸுக்கு நான் சொல்லியிருந்தேன், மிஷின் எம்ப்ராய்டிங் கிளாஸுக்கு இதை சொல்லியிருந்தேன். நீங்கள் அதில் போய் கூட பாருங்கள். அடி வழியாக இந்த கையை கையில் அடியில் எடுத்துகிட்டு வந்துடணும். வந்துட்டு இந்த இந்த இடத்துல இந்த ஹோலை இந்த இடத்துல இந்த ஹோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, இப்போ நம்ம மாட்டும்போது ஊசி மேலே இருக்கணும். ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா டக்குன்னு சவுண்டு கேட்கும். அப்போனா அது ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து நூல் மாட்டுற இடத்த பாருங்கள். இங்கே நூல் இங்கே வச்சுட்டு இங்கே மாட்டி இங்கே மாட்டிட்டு இந்த ஹோல்குள்ளே மாட்டி அடுத்தது நம்ம ஊசியில் மாட்டிடணுங்க. ஊசியில் ஊசியில் நூல் மாட்டியாச்சுங்க. இப்போ கையில் பிடிச்சிட்டு இந்த வீலை லைட்டாக சுற்றுனீங்கன்னா உள்ளே போயிட்டு அந்த நூலை எடுத்துட்டு வருங்க, வெளியில் வரும். வந்துருச்சுன்னா இப்போ நாம் இந்த ரெண்டு நூலும் வந்துருச்சுங்களா. இப்போ பேக்கில் பேக்கில் வச்சுட்டு இந்த நூலை இந்த ஹேண்டை லைட்டாக தூக்கிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிகினராக நீங்கள் இருக்கீங்கன்னா ஒரு மடக்கு மட்டும் மடித்து தைங்க. ஏன்னா ரெண்டு மடக்கு மடிச்சிங்கன்னா உங்களுக்கு வராது. பிகினராக இருந்தால் ஒரு மடக்கு மட்டும் மடித்து இதில் வச்சுட்டு பார்த்தீங்களா இப்படி ஸ்டிச் போடுங்க. இவ்வளோ தூரம் போட்டுட்டிங்கன்னா இவ்வளோ ஃபாஸ்ட்டாலாம் வராட்டியும் கூட பரவாயில்ல. போட்டுட்டு நீங்கள் இப்படி சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு வீலை சுற்றி விட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிக்கலாம். நாங்கள் வந்து எதுக்காக இந்த மாதிரி கர்ச்சீஃப்லேருந்து சொல்லித்தரோன்னா, நம்ம எதுவுமே தெரியாதவங்களுக்கு இந்த ட்ரைனிங்லேருந்து தாங்க வரணும். வந்தால் தான் உங்களுக்கு ம அடுத்தடுத்த ட்ரெஸ்ஸஸ் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். முடிச்சுட்டு சிசரை வச்சு நீங்கள் நூலை கட் பண்ணிடலாம். அடுத்த பக்கமும் இதே மாதிரி நாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நமக்கு வந்து கிளாஸஸ் நடந்துகிட்ருக்குங்க. இங்கே டெய்லரிங் கிளாஸில் எல்லா மாடல் ட்ரெ டெய்லரிங் கிளாஸில் நான் வந்து பேசிக்கும் அட்வான்ஸ் கோர்சஸும் எடுத்துகிட்டு முடித்தவங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்ருக்கோங்க. அட்வான்ஸ் லெவல்லேருந்து இந்த பேசிக் லெவல்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. நிறையா பேர் வந்து நம்மகிட்ட தச்சு பழகிட்டுருக்காங்க. நீங்கள் லோக்கலாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் நேராக வந்து நீங்கள் கற்றுக்கணுன்னாலும் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். இல்லை இந்த மாதிரி யூடியூப் பார்த்து கற்றுக்கலாம்னு நீங்கள் கற்றுக்கலாம். ஆனால் இங்கே எப்படி சொல்லித்தரோமோ அதே மாதிரி தான் யூடியூப்லேயும் சொல்லித்தரோம். நாலு சைடுமே ஒவ்வொரு ஒரு மடக்கு மடித்து நீட்டாக அடிச்சிருக்கேன். இந்த இந்த எண்டில் வரும்போது நம்ம நூலை அப்பப்போ கட் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி தெரியக்கூடாது, இப்படி கட் பண்ணிடணும். அடுத்தது இன்னொரு மடக்கு மடித்து அடிக்க போகிறோம். இன்னொரு மடக்கு மடித்து அடிக்கலாம் வாங்க. பாருங்கள், ஒரு மடக்கு மடிச்சுட்டு இந்த ஹேண்டை தூக்கி விட்டுட்டு வச்சுட்டு இங்கே பாருங்கள், இதே மாதிரி இன்னொரு மடக்கும் நேராக தையல் வர்ற மாதிரி. நான் உங்களுக்கு பேப்பரில் நேராக தையல் போடுற சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி நேராக தையல் வரணுங்க.
நீங்கள் ஃபஸ்ட்டு தைக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து நிறுத்தி நிறுத்தி கூட தைக்கலாங்க. நான் வந்து இதே மிஷினில் சொல்லித்தரணுன்னு தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இங்கே கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு அடுத்த மடிப்பை இப்படி மடிச்சுக்கோங்க. மடித்து இந்த இதை தூக்கிட்டு இப்படி வச்சுட்டு கரெக்டாக இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்டிச்சு இப்படி தூக்கிட்டு இழுத்தீங்கன்னா ஸ்டிச்சு விழுந்துடும், பிரியாது. இந்த மாதிரி தச்சிருங்க. இதே மாதிரி நான் நாலு சைடு உங்களுக்கு தச்சிட்டு கர்ச்சீஃபை காட்டுறேன். நம்மகிட்ட டெய்லரிங் கிளாஸ் மட்டும் இல்லைங்க, டெய்லரிங் ஆரி ஒர்க் சொல்லித்தரோம், எம்ப்ராய்டிங் சொல்லித்தரோம், பெயிண்டிங் சொல்லித்தரோம், மிஷின் எம்ப்ராய்டரி சொல்லித்தரோம். அந்த மாதிரி கிளாஸஸ் நிறையா நம்ம இன்ஸ்டியூட்டில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் நம்ம லேடிஸ் டெய்லரிங் வச்சுருக்கோம். அதில் வந்து ப்ளவுஸு, சுடி, லெஹங்கா, யூனிஃபார்ம்ஸு, இந்த மாதிரி எல்லா வெரைட்டி ஆஃப் ட்ரெஸ்ஸஸும் தச்சு கொடுத்துட்ருக்கோம். இல்லை pattern blouse, aari work blouse, bridal blouse அந்த மாதிரி நிறையா தச்சு கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் நான் மட்டும் நைட்டி வந்து நைட்டி யூனிட் தனியாக இருக்குங்க. Nighty, tops, feeding nighty, kurtis, chudis அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி சேல்ஸுக்கும் கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம எங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். எங்கள் ஃபோன் நம்பர் வந்து nine nine seven nine one double nine eight two one seven. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணிக்கோங்க, இல்லை டிஎம் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃபர்தராக எப்படி நாங்கள் வந்து மூவ் பண்ணுறதுன்றதை சொல்கிறோம். இது முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. நாலு பக்கமும் நான் ரெண்டு மடக்கு மடித்து அடிச்சிட்டேன். நாலு பக்கமுமே அடித்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து நாம் நாளைக்கு ஹேண்ட் எம்ப்ராய்டரி பண்ண போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாளைக்கு ஹேண்ட் எம்ப்ராய்டிங் கிளாஸ் புதன்கிழமைங்களா, கையில் எம்ப்ராய்டிங் பண்ணுறது எப்படின்னு நான் சொல்லித்தர போகிறேன். அதையும் பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.